ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எந்த திசையில் சென்றாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை சூழ்ந்து கொண்டு என்னை சித்திரவதை செய்யும் அளவிற்கு கஷ்டத்தை தந்துவிட்டுத்தான் செல்கின்றது. இந்த பிரச்சனை முடிந்துவிட்டது என்று நினைத்தால் உடனடியாக அடுத்த பிரச்சனை ஒன்று தொடங்கி விடுகின்றது. என்னுடைய உடல் அளவிலும் என்னுடைய மனதளவிலும் எனக்கு நிம்மதி என்ற ஒன்று இல்லவே இல்லையே அப்பா என்று அனுதினமும் அழுது என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். எந்த பக்கமும் திரும்ப முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் இக்கட்டான சூழலில் நிற்கின்றேன் அப்பா. இருண்ட காடுகளில் திக்கு திசை தெரியாமல் இருப்பதைப் போல் தவித்து கொண்டிருக்கின்றேன். எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் என்னை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. தங்கமே, உன் மனதை முழுதாக புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் கண்ணீர்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். உனக்கான தடைகள் தடங்கல்கள் தகர்த்து உனக்கான நிம்மதியான பாதையை நான் உனக்கு காட்டப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலேயே கஷ்டம் மட்டும்தான் சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்று கவலைப்படாதே. உன்னை நான் எனது கைப்பிடித்து அழைத்து செல்ல போகின்றேன் தங்கமே. உனக்கான எல்லாம் சரி செய்யும் அளவிற்கு உன்னுடைய விதியையும் உன்னுடைய ஜாதகத்தையும் நான் மாற்றி எழுதிவிட்டேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நானே தீர்த்து வைக்கின்றேன். நீ எடுக்கின்ற முடிவை தைரியமாக இரு. மற்றும் ஒன்றையும் சொல்கின்றேன், நீ விரும்பிய வாழ்க்கை துணையையே உனக்கு வரனாக மாற்றி நான் தருகின்றேன். அவருடன் நீ ஒன்றாக இணைந்து இவ்வுலக வாழ்க்கையில் வாழத்தான் போகின்றாய். யாருடைய எதிர்ப்பு வந்தாலும் யார் ஒற்றுக்கொள்ளாவிட்டாலும் உன்னுடைய வாழ்க்கை துணை நீ விரும்பியவராக மட்டுமே இருக்கும். அனைவரின் முன்னிலையிலும் நிச்சயமாக உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெற உள்ளது. இந்த அப்பாவின் ஆசையை முழுமையாக பெற்ற குழந்தை நீ. நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தித்தான் காட்டப் போகின்றேன். கஷ்டங்கள் சூழ்ந்த போதிலும் அப்பா என்று என்னையே வணங்கினாய். பின்பு எப்படி உனக்கு சந்தோஷத்தை தராமல் நான் இருப்பேன்? நிச்சயம் இனி உன் வருங்காலம் சந்தோஷமாகவும் உன் மனம் நிறைந்ததாகவும் செல்வ செழிப்போடும் வளங்கள் நலங்களும் பெற்று நிம்மதியுடன் வாழப்போகின்றாய்.
நிம்மதி என்ற வார்த்தைக்கே என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லை என்று கூறிய நீ இப்பொழுது கடவுள் புண்ணியத்தால் என் அப்பா அருளால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்று கூறும் காலம் வரப்போகின்றது தங்கமே. நான் சொல்லும் அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.